வணக்கத்திற்குரிய சுவாமிஜி அவர்களுக்கு, சிரவையாதீனம் அவர்களுக்கு இங்கே மரியாதை செலுத்தப்படுகிறது. மலர் மாலையை இந்து முன்னணியினுடைய மாநில தலைவர் அவர்கள் அவருக்கு வழங்குவார்கள். அதன் பிறகு பொன்னாடையை நம்முடைய தென்பாரத அமைப்பாளர் திரு பக்தன்ஜி அவர்கள் சார்த்துவார்கள். அதன் பிறகு அதன் பிறகு வெற்றி வேலினை கடந்த வைகாசி விசாகத்தன்று திருச்செந்தூர் சந்நிதியிலே வைத்து வழிபட்ட வேல், கடந்த ஆறு நாட்களாக இங்கு ஆறுபடை வீட்டிலே வைத்து வழிபட்ட வேலானது திரு ஆர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், இந்து முன்னணியினுடைய மாநில பொருளாளர் அவர்கள் வழங்குவார்கள். கொஞ்சம் போட்டோக்கு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நிக்கலாம் எப்படி. வேலை வணங்குவது எங்கள் வேலை. திருச்செந்தூர் சன்னிதானத்தில் வைத்து விசாகத்தன்று வழிபட்ட வேல், இங்கு ஆறுபடை வீட்டிலே வைத்து வழிபட்ட வேல் இன்றைக்கு சுவாமிஜியினுடைய திருக்கரங்களை சென்று அடைந்திருக்கிறது. மிக்க மகிழ்ச்சி. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு.